சோஷியல் மீடியாவில் ரசிகர்கள்லாம் ஒரே சண்டை, யார் ஜெயிச்சா நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு நேற்று டிக்கெட் டு ஃபினாலே பார்த்துட்டு. அதனால் போட்டியாளர்களே வந்து சொல்லட்டும். விசித்ரா அம்மாவுக்கு நேற்று தூக்கமே போச்சாங்க. ஏய் என்னதாண்டா இது கேமு? ஒருத்தி என்ன சொல்லணுன்னா அந்த கட்டையை போய் களைச்சி விடணுங்கிற, இன்னொருத்தர் முயலை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, இன்னொருத்தர் முயலாக போய் பொறுக்கி வைக்கிறாங்க. என்னன்னே எனக்கு புரியல, இந்த கேமே எனக்கு புரியல, இந்த ஸ்ட்ராட்டஜியும் எனக்கு புரியல, இவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, எனக்கு தெரியல. கடைசியில் நான் ஒரு முயற்சி பண்ணேன், முயலை எடுத்தேன், அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சுன்னாங்க, என்ன எவிக்ட் பண்ணிட்டாங்க. இந்த நிகழ்வை நான் வந்து யோசித்து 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 நேற்று என்னுடைய தூக்கமே போயிடுச்சு தெரியுமா? ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்களுடைய தூக்கமே போயிடுச்சு. ஏன்னா அங்கே போய் கொஞ்ச நாழி கதை, இங்கே வந்து கொஞ்ச நாழி கதைன்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு அது புரியலைங்கிறாங்க. இந்த கேம் வந்து எனக்கு புரியலை, இந்த கேம் எனக்கு புரியாததுனால என்னால் வெற்றி பெற முடியல தவிர்த்து என்னுடைய ஃபிசிக்கலில் நீங்கள் சந்தேகப்படாதீங்க. எனக்கு இந்த களைச்சி விடணும்னு தான் எனக்கு எய்மாக இருந்திருந்ததுன்னா நான் களைச்சி விட்டு அழகாக கட்டை ஏறி இருப்பேன். ஆனால் முயலை எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன். கடைசியாக தான் பார்த்தா முயல் யாராவது ஒருத்தவங்க கிட்ட சேர்ந்தா கூட மொத்தமாக வாங்கிடலாம் கூட எனக்கு தெரிஞ்சது. அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்ததுன்னு இவங்க மார்னிங் ஆக்டிவிட்டீஸில் சொல்லிட்டு இருக்காங்க. பாவம், தூக்கமின்றி ஏமா விளையாடுறீங்க?